தெய்வ பக்தி பெரிதா இல்லை என்றால் குரு பக்தி பெரிதா என்பதை ராமானுஜர் மூலமாக பெருமாள் உணர்த்திய ஆன்மீக கதையை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். திருப்பதியின் அடிவாரத்தில் சீடர்கள் எழுப்பும் சந்தேகங்களுக்கு தகுந்த விளக்கங்களை அளித்துக் கொண்டிருந்தார் ஸ்ரீ ராமானுஜர். அப்போது மோரு மோரு என்று ஒரு பெண்மணியின் குரல் கேட்டது. தலையில் மோர்பானையை சுமந்து இடையர் குல பெண்மணி ஒருத்தி தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்தாள். சீடர்களுக்கும் மோர் சாப்பிட வேண்டும் என்று எண்ணம் தோன்றியது. ஆனால் குருநாதர் பாடம் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் மோர்காரியை கூப்பிட்டால் பாடத்தின் மேல் கவனம் இல்லாதது போல் ஆகிவிடும் என்பதால் மோர் ஆசையை துறந்து பாடத்தில் கருத்தாக இருந்தார்கள். ஆனாலும் அன்றைக்கு மோர் குடித்தே ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்டிருந்த ஒன்று போல. இவர்கள் அனைவரும் கூட்டமாக அமர்ந்து ஏதோ சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருப்பதாக நினைத்த மோர்காரி இந்த இடத்தில் பானையை இறக்கி வைத்தால் நல்ல வியாபாரம் ஆகிவிடும் என்று தீர்மானித்து இவர்கள் பக்கம் நடந்து வந்தாள். ஐயா சாமி, நல்ல மோரு, ஆளுக்கு ஒரு குவளை குடிச்சிங்கன்னா தெம்பா இருக்கும், உஷ்ணம் ஓடியே போயிடும் என்று சொன்னபடி மோர் பானையை கீழே இறக்கி வைத்தாள். ஏற்கனவே பசியிலும் அசதியிலும் இருந்த சீடர்களுக்கு மோர் பானையை பார்த்ததும் வயிறு கபகபவென்று இருந்தது. ஆள் ஆளுக்கு எனக்கு எனக்கு என்று கேட்டு வாங்கி குடித்தனர். அவர்களுள் ஒரு சில சீடர்கள் இன்னொரு குவளையும் வாங்கி சாப்பிட்டனர். ஏனென்றால் மோரின் தரம் அப்படி இருந்தது. எல்லோருக்கும் மோர் கொடுத்து முடித்ததும் பானையின் உள்ளே சற்று எட்டி பார்த்தாள் அந்த பெண்மணி. கிட்டத்தட்ட பானை காலியாக இருந்தது. நிறைந்த மனதுடன் சீடர்களையும் ராமானுஜரையும் பார்த்தாள். அப்போது அவள் மனதில் திடீரென ஒரு ஏக்கம் வந்தது. அதாவது தானும் இவர்களைப் போல பக்தி திறனில் தேர்ந்து விளங்க வேண்டும் என்று ஆசை கொண்டாள். திடீரென அப்படி ஒரு பக்தி எழுந்தது ஏன்? மகான்களின் பார்வை மிகவும் விசேஷமானது போல. அதனால்தான் பக்தியின் பிடியில் திடீரென அகப்பட்டு கொண்ட காரணத்தினால் மோருக்கான காசை கேட்டு பெற வேண்டும் என்பதையே மறந்து நின்றாள். அப்போது அந்த பெண்மணியை பார்த்து, அம்மா, நீ எங்களுக்கு கொடுத்த மோரின் விலை என்ன என்று கேட்டார் ராமானுஜர். மோர் நன்றாக வியாபாரம் ஆகும், காசு கிடைக்கும் என்ற ஆசையில்தான் இங்கே வந்தாள். ஆனால் இப்போது இவளதின் மனநிலை வேறாக இருந்தது. ராமானுஜரை மிகவும் மரியாதையுடன் பார்த்தாள். பிறகு, வேணாம் சாமி, மோருக்கு காசெல்லாம் வேணாம், அதை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன் என்று இழுத்தாள். அப்படின்னா காசுக்கு பதிலா ஏதாவது பொருள் வேணுமா என்று கேட்டான் ஒரு சீடன். ராமானுஜரை நமஸ்கரித்த அந்த பெண், எனக்கு காசும் வேணாம் பொருளும் வேணாம், பெருமாள் இருக்கக்கூடிய பரமபதத்தை அடையணும், மோட்சம் கிடைக்கணும், அதுக்கு வழியை காட்டுங்க, சந்தோஷமா போயிடுவேன் என்றாள். ராமானுஜர் ஆச்சரியத்துடன் பார்த்தார். ஆசார நியமங்களோ சாஸ்திர ஞானமோ அறியாத அவளுக்கு மோட்சம் வேண்டும் என்கின்ற ஆசை தோன்றியது விந்தைதானே தவிர இப்படி ஒரு கோரிக்கையை அவள் வைப்பாள் என்றும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஒரு சில நிமிடங்கள் கழித்து, கவலைப்படாதேம்மா, உன்னோட நல்ல குணத்துக்கு நிச்சயம் மோட்சம்தான் கிடைக்கும், சந்தோஷமா போயிட்டு வா என்றார் அவர். ஆனால் அந்த பெண்மணி விடவே இல்லை. உங்க வாக்கு அப்படியே பலிக்கட்டும் சாமி, ஆனா அந்த மோட்சம் எனக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டுங்க, நான் போய் சேர்றேன் என்றாள். ராமானுஜர் சிரித்தார். அம்மா, நீ நினைப்பது போல் மோட்சத்திற்கு ஒரு வழியை காட்டுவதோ மோட்சம் வழங்குவதற்கு உண்டான தகுதி எனக்கோ இல்லை இங்கு கூடியிருக்கும் சிஷ்யர்களுக்கோ இல்லை. மேலே திருப்பதியில் இருக்கிறானே ஒருவன், ஏழுமலைக்கு சொந்தக்காரன், அவன் கிட்டே போய் கேளு. உனக்கு வேண்டியதையெல்லாம் அருளக்கூடிய தகுதி அவனுக்குத்தான் உண்டு என்றார். இதற்கு பிறகும் அந்த மோர்காரி பெண்மணி நகர்கின்ற வழியாக இல்லை. சாமி, மேலே இருக்கிற ஏழுமலையான் கிட்ட போய் எத்தனையோ தடவை மோட்சம் வேணும் மோட்சம் வேணும்னு கேட்டு பார்த்துட்டேன். ஆனா அங்க இருக்கிற பெருமாள் வாயை திறந்து கூட பேச மாட்டேங்கிறாரே. அதற்கு ராமானுஜர், அப்படி இல்லைம்மா, அவருக்கு எத்தனையோ வேலை இருக்கும், அதை ஒரு குறையா சொல்லிக்கிட்டு இருக்காதே. உன் மனசுல படுறத நீ கேட்கணும்னு நினைக்கிறத அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இரு, என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயம் செவிசாய்ப்பார் என்றார் ராமானுஜர். இல்லைங்க சாமி, உங்களைத்தான் நான் நம்புறேன், உங்களை பார்த்த பிறகு எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு என்றாள் உற்சாகத்துடன். இவள் ஏதோ ஒரு தீர்மானத்துடன் தான் இருக்கிறாள் போலிருக்கே என்று யோசித்தார் ராமானுஜர். மீண்டும் அந்த பெண்மணி, சாமி, எனக்கு மோட்சம் தர சொல்லி பெருமாள் கிட்ட சிபாரிசு செஞ்சு நீங்கள் தான் ஒரு ஓலையை எழுதி தரணும். உங்களை மாதிரி பெரியவங்க ஓலை கொடுத்தா இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு பெருமாள் எனக்கு பதில் சொல்வாருன்னு தோணுது என்றாள் தெளிவாக. இதற்கு மேலும் மறுக்க இயலாது என்று உணர்ந்த ராமானுஜர் சிஷ்யனிடம் ஒரு ஓலையை நறுக்கும் எழுத்தாணியையும் கொண்டு வர சொன்னார். அதை கேட்டதும் சீடர்களுக்கு வியப்பு தாங்க முடியவில்லை. என்றாலும் அவர் கேட்டதை எடுத்து கொண்டு வந்து தந்தனர். நிஜமாகவே திருமலை பெருமாளுக்கு சிபாரிசு செய்து குருநாதர் ஓலை எழுதப் போகிறாரா, இல்லை அந்த பெண்மணியை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்படி ஏதேனும் செய்கிறாரா என்பதை தெரிந்து கொள்ள ஆர்வமாக ராமானுஜரை சுற்றி அமர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது ராமானுஜர் மேலே அண்ணாந்து பார்த்து திருமலையை பார்த்து இரு கரம் கூப்பி வணங்கிவிட்டு ஓலை நறுக்கில் பெறுநர் முகவரியை எழுதும் இடத்தில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருமலை என்று குறிப்பிட்டுவிட்டு பெண்மணியின் கோரிக்கையை எழுத தொடங்கினார் ராமானுஜர். எழுதி முடித்த பின் ஓலையின் கீழே தன் கையெழுத்தையும் போட்டார். பின்னே ஒரு கடிதம் என்றால் அது எங்கிருந்து வருகிறது என்பது முக்கியமாயிற்றே, அதை வைத்துத்தானே சிபாரிசு மதிப்பிடப்படும்.
அதை அந்த பெண்மணியிடம் கொடுத்தார். அப்போது ஓலை நறுக்கில் எழுதப்பட்டிருந்த வாசகங்களை சீடர்களும் படித்து பார்த்தனர். மோர்க்காரிக்கு மோட்சம் கிடைக்க அனுகிரகம் செய் என்பதாக சிபாரிசும் எழுதப்பட்டிருந்தது. ஓலையை வாங்கிய அடுத்த வினாடி அந்த பெண்மணி ஆனந்தமாக திருமலை நோக்கி புறப்பட்டாள். மலை ஏறி பெருமாள் சன்னதிக்கு சென்று அங்குள்ள அர்ச்சகர்களிடம் கொடுத்தாள் மோர்க்காரி. மோர்க்கார பெண்மணியை மேலும் கீழுமாக பார்த்து, இது என்ன ஓலை என்று குழப்பத்துடன் கேட்டனர் அர்ச்சகர்கள். அவர்களிடம் முழு விவரத்தையும் சொன்னாள் அவள். ராமானுஜர் எழுதி கொடுத்த ஓலை என்று அறிந்ததும் மறுப்பு ஏதும் சொல்லாமல் அதை கொண்டு போய் பெருமாளின் முன்னால் நீட்டினர். எப்பேற்பட்ட ஆச்சரியம் நிகழ்ந்தது தெரியுமா? ராமானுஜருக்கு உண்டான முக்கியத்துவத்தை பெருமாள் கொடுக்காமலாயிருப்பார்? தனது வல கையை நீட்டி அதை வாங்கிக் கொண்டார் பெருமாள். விஷயம் அறிந்தார். பிறகு உனக்கு மோட்சம் தந்தேன் என்று மோர்க்காரியை பார்த்து பெருமாள் திருவாய் மலர்ந்தார். அடுத்த கணம் வானிலிருந்து பிரகாசமாக ஒரு புஷ்பக விமானம் வந்தது. அதிலிருந்து விஷ்ணு தூதர்கள் இறங்கினார்கள். மோர்க்காரியை தங்களுடன் ஏற்றிக்கொண்டு வைகுண்டம் புறப்பட்டனர். ராமானுஜர் ஒரு சிபாரிசு கடிதம் கொடுத்தால் பெருமாளிடம் இப்பேற்பட்ட கவனிப்பு பார்த்தீர்களா? உடையவர் உடையவர் என்று கொண்டாடுவதன் சூட்சமத்தை உணர்த்துகின்ற சம்பவம் அல்லவா இது? தெய்வ பக்தி சாதிக்காததை குரு பக்தி சாதிக்கும் என்பதை சொல்லவும் வேண்டுமா என்ன? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய கதையில உங்க எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.